லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். நமது குடும்பத்திற்கு பித்ருதோஷம் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள கருட புராணம் மிக எளிமையான வழிமுறைகளை தெளிவாக எடுத்துரைத்துள்ளது. ஒருவர் இறந்த பின்பு அவருக்குடைய பித்ரு கடன்களை முறையாக செய்யாதவர்கள் குடும்பத்தில் பண கஷ்டம், மன கஷ்டம் போன்றவை இருந்து கொண்டே இருக்கும். இறந்தவர் ஆன்மா சாந்தியடைய நமது முன்னோர்கள் பல்வேறு விதிமுறைகளை கையாண்டனர். இறந்தவுடன் இறந்தவருக்கு பிண்டம் இடுதல், இறந்தவரின் திதிதோறும் அவருக்குடைய கடமைகளை செய்தல் போன்றவற்றை செய்யாமல் இருக்கும்போது இறந்தவரின் ஆன்மா பசி, தாகம் போன்றவற்றால் அவதிப்படும். அப்படி அந்த ஆன்மா அவதிப்படும் போது அந்த அவதியின் கொடூரங்கள் அவரது சந்ததியினரையும் விட்டு வைக்காது, அவர்களையும் பாதிப்படைய வைக்கும். இதைதான் பித்ரு தோஷம் என்று கூறுவார்கள். ஒருவன் நல்லவனாகவும் தெய்வ பக்தி மிகுந்தவனாகவும் இருந்து இறந்தால் இறந்தவருக்கு பித்ரு கடன்களை சரியாக செய்யாவிட்டாலும் இறந்தவரின் குடும்பத்திற்கு பித்ருதோஷம் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் அதன் தாக்கம் சற்று குறைவாக இருக்கும். காரணம், பித்ருக்களுக்கு இறைவனின் ஆசி இருப்பதால் தோஷத்தின் தீவிரம் சற்று குறைவாக இருக்கும். ஆனால் ஒருவன் மிக கொடூரமானவனாகவும் அடுத்தவர் மனைவி, அடுத்தவர் சொத்து போன்றவற்றை அபகரித்து லஞ்சம், திருட்டு போன்ற கொடூரத்தில் ஈடுபட்டால் அவன் இறந்த பிறகு அவனுக்குடைய பித்ரு காரியங்களை அவன் குடும்பம் செய்யாமல் விட்டுவிட்டால் இறந்தவனின் குடும்பத்திற்கு மிக பெரிய தீங்கு விளைவிக்கும். இறந்தவனுக்கு இறைவனின் ஆசி இல்லாமல் நரக வேதனையில் பசி, தாகம் போன்றவற்றால் அவதிப்பட்டு அல்லல் படுவான். அப்படிப்பட்டவன் படும் வேதனையின் தாக்கம் மிகுந்த வீரியம் மிகுந்ததாக இருக்கும். அந்த தாக்கம் அவனது குடும்பம் மற்றும் சந்ததியினரையும் மிகவும் கொடூரமாக தாக்கும். பித்ருதோஷம் உள்ளவர் வீட்டில் அதிகம் நடைபெறும் செயல்களை பற்றி பார்ப்போம். தான் செய்யும் செயல்களில் எல்லாம் அதிக பாவம் உண்டாகும் செயல்களை செய்வார்கள். லஞ்சம் வாங்குதல், பிற குடும்பத்தை அழிக்கக்கூடிய செயல்களை அதிகம் செய்வார்கள். அவர்களது வீட்டில் குழந்தைகள் பிறந்து பிறந்து இறப்பார்கள். சுற்றத்தாரோடு ஒற்றுமை இல்லாமல் மனம் வேறுபட்டு வாழ்வார்கள். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கும். பசுக்களுக்கு உணவு அளிக்க முடியாமல் போகும். நல்ல நண்பனை கூட விரோதிக்க நேர்ந்து நல்ல நட்புகள் இல்லாமல் போகும். ஹரிபக்தி செய்ய முடியாமலும் ஹோமங்கள் செய்ய முடியாமலும் போகும். தாய் தந்தையினரை இகழ்வதும் அவர்களை மதிக்காமல் அவமதிக்கும் செயல்களும் நடைபெறும். பணம் மற்றும் சொத்து, பொன் பொருள் போன்ற காரணங்களால் அயலாரை கொல்லும் நிலைக்கு மனம் தள்ளப்படும்.
பிறருக்கு கேடு விளைவிக்கும் தொழிலை செய்து பிழைக்க நேரிடும். அதர்ம காரியங்களை செய்ய மனம் தூண்டும். புத்திரன் பகைவனைப் போல மாறும் சூழல் ஏற்படும். மனைவியுடன் சேர்ந்து வாழ முடியாமல் நெடுநாட்கள் பிரிந்து வாழும் நிலை ஏற்படும். மேற்கண்ட கெடுதல்கள் தரக்கூடிய செயல்கள் உங்கள் இல்லத்தில் அதிகம் நடைபெற்றால் இவையெல்லாம் பிரேத ஜென்மத்தை அடைந்ததால் ஏற்பட்ட விளைவுகளால்தான் என்பதை கருட புராணம் கூறுகிறது. இது போன்ற பிரச்சனைகள் தீர வேண்டுமென்றால் பித்ருக்கடன்களை ஒழுங்காகவும் கடமை தவறாமலும் செய்யுங்கள். பித்ருக்கடன் என்ன என்பதை கேட்டு அறிந்து அதன்படி உங்கள் பித்ருக்களை திருப்திப்படுத்தினாலே மேற்கண்ட கெடுதல்களில் இருந்து எளிதாக நீங்கள் தப்பிக்கலாம். நன்றி.